ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். நான் உன்னை மறக்கவில்லை. உன்னை தினமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ தான் மனிதர்களிடம் கிடைக்காத அன்பை தேடி என்னை தினமும் திட்டிக் கொண்டிருக்கிறாய். அப்பா என்று அழைத்தால் போதும், ஓடோடி வருவேன். உன் கஷ்டங்கள் நீங்கி உனது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக அமையும் காலம் வந்துவிட்டது. இனிமேல் எந்தவிதமான கஷ்டத்தையும் நீ அனுபவிக்க நான் விடமாட்டேன். உன்னை யாரும் விமர்சிக்க கூடாது என்ற எண்ணத்தை முதலில் விடு. விமர்சனங்கள் இல்லை என்றால் வளர்ச்சி இல்லை. வாழ்வில் மென்மேலும் வளர விமர்சனங்களை உரமாக்கிக் கொள். என்னையே விமர்சிக்கும் உலகம் உன்னை மட்டும் விமர்சிக்காதா என்ன? நீ நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் உன்னால் அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாது. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். நிச்சயம் உன் நன்மைக்காக மட்டுமே என நினை. பிள்ளையே, உன் எல்லை எதுவென்று உன் மனதுக்கு தெரியும்போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கெதற்கு? தேவையற்ற கவலையை விடு. உனக்கு எப்போதும் முருகன் துணை இருக்கிறேன். என் நிலை என்று மாறுமோ என்று எண்ணிக் கலங்காதே. என்னை நம்பிய உன்னை கைவிடுவேனா? ஊரே வியக்கும்படி உன் நிலையை மாற்றிக் காட்டுவேன். நீ எதை நினைத்தும் கண்ணீர் சிந்தாதே. உன்னை தவறாக எண்ணியவர் முன் உன் மதிப்பு உயரும் காலம் இது. என் பரிபூரண ஆசி பெற்ற என் பிள்ளை நீ. உன்னை தலை நிமிர வாழ வைப்பேன். உனக்காக உன் முருகன் வந்துவிட்டேன். உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கிவிடுவேன். என்னை பார்த்த ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும். நினைத்தது நிறைவேறும்.
பிள்ளையே, இந்த நேரத்தில் உன்னிடம் நான் சொல்ல விரும்புவது, உன் மனதில் உருவாகும் சந்தேகங்கள் கவலைகள் அனைத்தும் நான் அறிவேன். உன் சந்தேகங்களுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் தினமும் பதிலளித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கவலைகளுக்கும் ஏதாவது ஒரு வடிவில் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படியிருந்தும் மனம் வாடுகிறாய். கலங்காதே பிள்ளையே, உனது கஷ்ட காலம் அப்படி ஒரு நேரமாக இருக்கிறதால் உனக்கு இந்த கவலையும் தோன்றுகிறது. பயத்தை ஏற்படுத்தி உன்னை குழப்பத்தில் வைத்திருக்கிறது. ஊழ்வினை காரணமாக இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுகிறது. இந்த நிலை மாறும். துயரங்கள் மாறி உன் மனதில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் தெளிவடையும். உனக்கான நேரம் கூடிய விரைவில் வரும். ஆகையால் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு கண்ணுறங்கு. என்றாவது ஒருநாள் விடியும் என்று நினைக்காதே. அந்த நாள் விடியும் நேரமாக கூட இருக்கலாம் அல்லவா. இருக்கும் என்று முழுமையாக நம்பு.
பிள்ளையே, வாழ்வில் விழும் அடிகள் வாழ்வை பின்னோக்கி நகர்த்தும். அந்த சூழலிலும் நீ நம்பிக்கையோடு என்னை நோக்கி எடுத்துவைக்கும் அடிகள் உன்னை முன்பைவிட வேகமாக முன்னேற்றவே செய்யும். நான் உன்னை அறிவேன். நீ சூழல் எப்படி இருந்தாலும் மாயைகளின் சூழ்ச்சிகளில் சிக்காமல் மீண்டும் வந்து விடுவாய். உன் உறுதியான பக்தி உன்னை காக்கும். உன் முட்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையை நிறைந்த பாதையாக மாறுவது என் பொறுப்பு.
உனது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்துகொள். நான் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்துத் தருவேன். பிள்ளையே, வெற்றி என்பது இறுதியானது அல்ல. தோல்வி என்பது மரணத்தைத் தரும் ஒன்றல்ல. சாயலில் வெற்றி பெறுவதைவிட அசல் தன்மையில் தோல்வியடைவது நல்லது. வெற்றிக்கான பாதையும் தோல்விக்கான பாதையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானவை. வெற்றி பொதுவாக அதை தேடுவதில் மிகவும் ஆர்வமாக இருப்பவர்களுக்கு வருகிறது. தோல்விகளிலிருந்து வெற்றியை வளர்த்துக்கொள். ஊக்கமின்மை மற்றும் தோல்வி ஆகியவை வெற்றிக்கான உறுதியான படிக்கட்டுகளில் இரண்டு. உலகில் எதுவும் விடாமுயற்சியின் இடத்தை பிடிக்க முடியாது. வெற்றி என்பது மன அமைதி. இது உங்களால் முடிந்த சிறந்தவராக மாற நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்பதை அறிந்து கொள்வதில் ஏற்படும் சுய திருப்தி ஆகும். அப்பா, வெற்றியைப் பற்றி நான் ஒருபோதும் கனவு கண்டதில்லை. ஆனால் அதற்காக நான் உழைத்தேன் என்று கூறுகிறாயா? ஆம் பிள்ளையே, நீ உன் கடமையை உன்னால் முடிந்த அளவு நன்றாக செய்தாய். உன் முருகன் உன் நல்ல உள்ளத்திற்காக மனமுவந்து உனக்கு வேண்டிய வெற்றியை தருகிறேன். பெற்றுக்கொள். வெற்றி என்பது நீ விரும்புவதை பெறுவது. மகிழ்ச்சி என்பது நீ பெறுவதை விரும்புவது. உனக்கு வெற்றி மகிழ்ச்சி இரண்டும் கிடைக்கும். மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்க முயற்சிப்பதற்குப் பதிலாக முட்டாள்தனமாக இல்லாமல் தொடர்ந்து இருக்க முயற்சிப்பதன் மூலம் நீண்டகால நன்மையை பெறுவாய். நீ கடந்து செல்லும் தரத்தின் நிலை நீ ஏற்றுக்கொள்ளும் தரத்தின் நிலையாகும். புரிகிறதா? புரிந்தால் உன் கண்களை நட்சத்திரங்கள் மீதும் உன் கால்களை தரையிலும் வைத்திருக்க பழகிக்கொள்.
பிள்ளையே, உண்மையான வெற்றி பல சவால்கள் மற்றும் தடைகளை தாண்டி தான் வரும். உன்னுடைய லட்சியத்தின் வெற்றி பாதையில் செல்லும் வழியில் பல தடைகள் வரலாம். அந்த தடைகளை வென்றால் தான் வெற்றி. நீ கட்ட வேண்டியது உன் வெற்றிக்கான பாலம்தான். உன் வெற்றியை தடுக்கும் சுவர் அல்ல. வாழ்க்கையில் சிலவற்றை இழப்பது தவறல்ல. ஒரு தலைவன் தனக்கென கூட்டத்தை சேர்க்கமாட்டான். அவன் பல தலைவர்களை உருவாக்குவான். பலரால் சாத்தியப்படாதது சிலரால் சாத்தியப்படுகிறதே எப்படி. தன்னம்பிக்கையும் தைரியமும் சாதிக்க துடிக்கும் வெறியும் தக்கவைப்பவர்களால்தான் சாதனைகளை பிறப்பிக்க முடியும். நீ கனவு காண்பது உனக்கு கிடைத்தே தீரும். அந்த கனவு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீயே முடிவு செய்.
பிள்ளையே, எதையோ இழந்த உணர்வு இன்று மாறும். ஒரு மனநிறைவு கிடைக்கும். மனதில் உறுத்திக் கொண்டே இருக்கும் கவலைகள் மாறும். மனநிம்மதிக்கான தேடல் அதிகரிக்கும். மனநிம்மதி கிடைப்பதற்கான வழிகள் உருவாகும். வாழ்வில் இதுவரை இருந்து வந்த மாயத்திரைகள் விலகும். வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு குறை இருப்பது போன்ற உணர்வில் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த குறை நீங்கும். வாழ்வில் ஆசைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். ஒன்றை நிறைவேற்றினால் மற்றொன்று வந்து கொண்டே இருக்கும். இந்த ஆசைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விடுவித்துக் கொள்வதுதான் வாழ்க்கை. உன் நியாயமான ஆசைகளை நான் நிறைவேற்றுவேன். ஆனாலும் ஆசைகளை குறைத்து நிம்மதியாக இருக்க பார். பிள்ளையே, ஏமாந்துவிட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் ஒவ்வொரு இரவும் உறங்க மறுக்கிறது.
இனி நான் என்ன செய்ய போகிறேன், யாரைதான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகிறது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். ஒருவருடைய வாழ்வில் அதிக கஷ்டங்களை மட்டுமே பார்த்தவர்கள் அளவுக்கு மீறிய அன்பை மற்றவர்கள் மேல் வைத்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பிள்ளையே, பாசப் போராட்டங்களுக்குள் மாட்டிக்கொண்டு தவித்தாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழலில் உள்ளாய். பாசத்தில் மாட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையை வென்றெடுக்க நீ திட்டமிட்ட பாதையில் செல். தடையாக நிற்கும் மாயைகளை கண்டு தயங்காமல் முன்னேறு. மீண்டும் சிக்கலில் சிக்கிக்கொள்ளாதே. பலமுறை உனக்கு எச்சரிக்கை தந்துள்ளேன். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். நான் பார்த்துக்கொள்கிறேன். நீ முன்னேறு. குடும்ப உறுப்பினர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன். வாழ்க்கையில் நீ தெளிவாக சிந்திக்கத்தான் நான் உன்னோடு பேசுகிறேன்.
பிள்ளையே, உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்துவிட்டன. பல வருடமாக காத்திருந்தாய். அதை இப்போது பெற போகிறாய். உன் மனதில் நினைத்த நல்ல எண்ணங்கள் நடப்பதை நீ உணர ஆரம்பித்துவிட்டாய். உள் மனம் ஆசைப்பட்ட நிகழ்வுகளை நீ கேட்காமலேயே நடத்தி வருகிறேன். என் அறிவுரைப்படி நீ நடந்தால் இனியும் அற்புதங்கள் பல நடக்கும். மேலும் நல்லதை பெறுவாய். அருமையான நட்புகள் இனிமையான சூழல் அனைத்தும் நீ பெறுவாய். எதிர்மறை எண்ணங்களை துளியும் அனுமதிக்காதே. நேர்மறையாக எதையும் சிந்திக்க முயற்சி செய். பேராசை இன்றி பெறுவதில் மற்றவருக்கும் பகிர்ந்திடு. அனைத்தும் நன்மையாகவே முடியும். கவனமாக இரு. பிள்ளையே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும் காலம் ஆரம்பிக்கிறது. நிறுத்தி வைக்கப்பட்ட திட்டங்களை மீண்டும் தொடங்க முயற்சி செய்வாய். அதில் வெற்றி கிடைக்கும். மறைவாக இருந்த தகவல்கள் உன் கண்களில் இப்போது தென்படும். இதன் பிறகு பொருளாதாரத்தில் உயர்வு உண்டாகும். உன் திறமைக்கான நற்பரிசு கிடைக்கும். சுப செய்திகள் வரும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். உன் விரதத்தின் பலன்கள் கிடைக்கும் காலம் இதுவாகும். மனதை மகிழ்ச்சியாக வைத்து நீ எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். நன்றி சொல்ல என்னிடம் நீ விரைவில் வருவாய். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கான அறிகுறிகள் உனக்கு தென்படும். பிள்ளையே, இங்கு தனிமையை வெறுத்த பலரும் ஒரு காலத்தில் தனிமையை விரும்ப ஆரம்பிக்கிறார்கள். எனது என்னுடையது என்று எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ள முயன்றவர்கள் எதுவுமே வேண்டாம் என்று தனிமையே போதுமென்ற நிலைக்கு வாழ்வின் பல சூழல்களால் தள்ளப்படுகிறார்கள். ஆனால் என் பிள்ளைகள் ஆகிய நீங்கள் பெரும் ஞானத்தால் வாழ்வின் நிலையாமையை உணர்ந்து பற்றற்று வாழ கற்றுக்கொள்ளும்போது. விருப்பு வெறுப்பு மற்றும் எதிர்ப்பு வரும்போது அதை சலனமில்லாமல் சந்திக்க முடியும். தனிமையில் இருந்தாலும் கூடி இருந்தாலும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே என்னோடு இணைந்து இருக்க முடியும். பிள்ளையே, எல்லா பிரச்சனைகளோடும் போராடிக் கொண்டே இருப்பது தீர்வாக ஆகாது.
சில பிரச்சனைகளை அதன் போக்கில் விட வேண்டும். அதனை இழுத்து பிடித்து தீர்க்க முயன்று இன்னும் பெரிதாக்கிக் கொள்கின்றனர் சிலர். அதை பொறுமையாக விட்டால் தானாக தீரும். இன்று நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். ஆதலால் நினைப்பது நல்லவையாக இருக்க வேண்டும். உன் எண்ணத்தை கவனி. அதில் உள்ள எதிர்மறை சிந்தனைகளை அகற்றி நேர்மறை எண்ணங்களை சேர்த்துக்கொள். நடக்குமா என்று உன் மனதில் சந்தேகம் உள்ளது. நடக்கும். என்னை தியானி. நான் நடத்தி தருவேன். பிள்ளையே கடவுளை பிடித்துகொள் என்றால் கடமையை விட்டு ஓட நினைக்கின்றனர் சிலர். ஆனால் அது கடவுளை அடையும் வழி இல்லை. உன் கர்மாவை தீர்க்க பிறப்பெடுத்தாய். அதை தீர்க்க கடமையை செய்ய வேண்டியது அவசியம். கடமையை பற்றற்று செய்யும்போது என்னை அடைகிறாய். நன்றாக இருக்கும்போது நான் என்ற ஆணவந்தால் சிலர் முடிவுகள் எடுக்கின்றனர். அப்போது நான் யாரோ ஒருவர் மூலம் அவர்களுக்கு உணர்த்தினாலும் அலட்சியம் செய்து விடுகின்றனர். பின்பு துன்பத்தில் தவிக்கிறார்கள். என் பிள்ளைகளே இங்கு எல்லாம் மாறக்கூடிய ஒன்று. இனியாவது நான் என்ற அகங்காரத்தில் இல்லாமல் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்புவித்து உன் கடமைகளை செய்துவா. இந்த முருகன் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு.
என் பிள்ளையே, உன்னுடைய ஒரு துன்பம் முடிவுக்கு வருகிறது. இந்த முறை நீ ஞானத்தால் எடுத்த முடிவால் சில நஷ்டங்களை உன்னால் தவிர்க்க முடிந்தது. எல்லாவற்றிற்கும் நீயே தீர்ப்பு எழுத முற்படாமல் என்னிடம் விட்டுவிடுவதே உன்னுடைய ஆற்றல் வீணாகாமல் காக்கும். யார் யார் என்ன என்ன வினை செய்தார்களோ அவர் அதை அனுபவிப்பார்கள். நீ கோபம் கொண்டு எந்த எதிர்வினையும் செய்யாமல் இருக்க முயற்சி செய். நேர்மறை எண்ணங்கள் எப்போதும் உன் வாழ்வில் துணையாக வரும். நீ வாழ்வில் வெற்றி பெறுவாய். என் ஆலயம் வந்து என்னை தரிசித்து செல். என் ஆலயத்திற்குள் உனது பாதம் பட்ட பிறகு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களின் நிலையை உன் கண்ணுக்கு முன்பாகவே காட்டுகிறேன். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் தெய்வபலத்தை அறுப்பதற்காகத்தான் மிகவும் ஏற்பாடு பண்ணிக் கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து என் நாமத்தை கூறி என்னை பற்றிக்கொள். ஒவ்வொரு பிறவிகளையும் கடந்து ஒரு ஆன்மா ஒரு பிறவியில் வீடுபேறு அடைய வேண்டும். அந்த பிறவி அந்த ஆன்மாவுக்கு கடைசி பிறவியாக இருக்கும். அந்த தருணத்தில் நிறைய சோதனைகள் துன்பங்கள் சந்திக்கக்கூடும். இவைகளை நான் உனக்கு உணர்த்த காரணம் நீ என் பிள்ளை. கவலையே விடு. உன் வலியை வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகுமாறு செய்கிறேன். ஒரே நாளில் வாழ்க்கை நிச்சயமாக மாறாது. எது செய்வது என்றாலும் துணிந்து செய். ஏனெனில் உன்னுடன் இருப்பது உன் அப்பன் நான் என்பதை மறவாதே. நீ எதிர்பாராத விதமாக கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாம் மாற்றுவேன். என் பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் பொறுமையாக காத்திருந்ததற்கான பரிசினை பெறும் காலம் இதுவாகும். உனக்கு கிடைக்காமல் இருந்த அனைத்தும் கிடைக்கும் காலம் இதுவே. உனக்கு சேர வேண்டிய அனைத்தும் வந்து சேரும். சிலருக்கு தனக்கு கிடைப்பதை விட மற்றவருக்கு கூடுதலாக கிடைத்துவிட்டால் பொறாமை வந்து சேரும். அதனால் தான் கவலை ஆரம்பிக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது என் பிள்ளைகள். உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை உங்கள் வினையை தீர்க்க வைத்து நான் கொடுக்கிறேன். உங்கள் பொறுமைக்கும் கருணைக்கும் நேர்மறை எண்ணத்திற்கும் பரிசு உண்டு. முருகன் கருணையால் எனக்கு அனைத்தும் சரியான நேரத்தில் கிடைக்கின்றன என்று பதிவிடுங்கள். அனைத்தும் சரியான நேரத்தில் கிடைக்கும்.
என் பிள்ளையே, உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நினைத்து மனம் உடைந்து நிர்கதியாக நின்றபோது உன் கரங்களை இருக்க பற்றியவன் நான். தனியாக இருப்பதாக எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நிழலாக உன்னுடனே வருவேன். ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்றும் குழப்பத்தில் என்னிடம் வந்து புலம்பினாய். நடந்தால் ஆலயம் வந்து உன்னை தரிசனம் செய்வேன் என்று வேண்டிக் கொண்டாய். நீ நினைத்த அந்த நல்ல விஷயம் நிச்சயம் நடக்கும். அதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். நீ இப்போது எனக்கு என் அப்பன் முருகன் இருக்கிறான் என்று நினைத்து மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை உன்னிடம் ஏதோ ஒன்றை சொல்ல வருவதை புரிந்துகொள். உனக்கு எது நல்லதோ அது உனக்கு நிச்சயமாக தருகிறேன். வாழ்வை அதன் போக்கில் வாழ முயற்சி செய். அப்பா, நான் வேண்டியது சில நேரம் நடப்பதில்லை. இனி நீயே எனக்கு எது நல்லதோ அதை நடத்து என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். நான் பார்த்து கொள்கிறேன். இந்த முறை வெற்றி பயணமாக நிச்சயம் அமையும். ஒரு காரியம் நல்லதா கெட்டதா என்று சந்தேகம் வருகிறதா? அது கெட்டது தான் என்று தாராளமாக முடிவுக்கு வரலாம். நல்லது மனதை அலைக்கழிப்பதில்லை. முடிவுகளை எடு. நான் இருக்கிறேன் உன்னுடன். காலம் கடந்தாலும் நான் உனக்கு சொன்னது நிறைவேறியே தீரும். நேரம் ஆகலாமே தவிர தப்பாமல் நடக்கும். பொறுத்திருந்து என் லீலைகளை பார். அனைத்தும் உனக்கு வெற்றியே. என்றும் நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடைய சந்தோஷத்துக்காக தான் நானும் உனக்காக உழைத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் மறுபடியும் நீ வேண்டியதுதான் வேண்டும் என்று என்னிடம் கேட்கிறாய். உன் தந்தையாக நான் என்றுமே உனக்கு நல்லதுதான் செய்வேன். அதனால் இனி நீ என் மீது மட்டும் கவனத்தை செலுத்து. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். மனதளவில் யாருக்கும் நீ எந்த ஒரு துன்பமும் நினைக்கவில்லை. நீ செய்த பல புண்ணியங்களின் பலன் உன்னை வந்து காக்க உள்ளது. மிகப்பெரிய நன்மை நடக்கும். அற்புதம் என் அருளால் நிகழும். ஆச்சரியம் பல காத்திருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை பிறப்பின் நோக்கத்தை தேடியிருந்தது. அப்போது வாழ்க்கை என்னவென்று புரிய ஆரம்பித்தது. அந்த நோக்கத்தை நோக்கி சில காலம் பயணித்தாய். ஆனால் காலச் சூழலில் நீ வாழ்வின் மாயைகளைக் கண்டு அதற்கு ஏங்க ஆரம்பித்துவிட்டாய். ஆனாலும் நினைவுபடுத்துகிறேன், உன் பிறப்பின் நோக்கம் என்னை அடைவதே. உன் பிறப்பிற்கு என்று எந்த நோக்கம் உள்ளதோ அந்த நோக்கத்திலிருந்து விலகாமல் உன் கடமைகளை நீ செய்து வா. வாழ்வை சமநிலையோடு வாழ வேண்டியது அவசியம். உன் தேவைகளை பற்றி கவலைப்படாதே, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் சேவையை தொடர்ந்து பெற செய். சரியான பாதையிலிருந்து நீ விலகும் போதெல்லாம் உன்னை மீண்டும் சரியான பாதைக்கு திருப்புவேன். இந்த முருகன் உன்னை கைவிட மாட்டேன். பிள்ளையே, ராஜ வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் நெருங்க விடமாட்டேன். உன் வருமானம் சேமிப்பு உயரும். உன் கடன் பிரச்சனை முடியும் நேரத்தை தொட்டு விட்டாய். சிறப்பாக வாழ்வாய். இன்று உன் கையில் பணம் இல்லையென்று வருந்தாதே. பணம் வரக்கூடிய தருணம் இது. நம்பிக்கையோடு இரு. இந்த முருகன் அருளால் பணம் வரும். கோடீஸ்வர யோகமும் சேர்ந்து வரும்.
ஓம் சரவணபவாய நமஹ.